பகவத்கீதை ஸ்லோகங்கள் மற்றும் தமிழ் விளக்கம். 1. இரண்டாவது அத்தியாயம் 14வது ஸ்லோகம். ஸ்லோகம். மாத்ராஸ்பர்ஷாஸ்து கௌந்தேய சீதோஷ்ணசுகதுக்கா ஆகமாபாயினோ நித்யாஸ்தாம் ஸ்திதிக்ஷ்ஸ்வ பாரத. விளக்கம். ஓ குந்தியின் மகனே அர்ஜுனா, புலன்களின் தொடர்புகள் குளிர், வெப்பம், இன்பம் மற்றும் துன்பத்தை ஏற்படுத்துபவை. அவை வருபவையும் போபவையும் நிலையற்றவையுமாகும். பாரதா, அவற்றை நீ பொறுத்துக் கொள்வாயாக. 2. இரண்டாவது அத்தியாயம் 20வது ஸ்லோகம். ஸ்லோகம். ந ஜாயதே மிரியதே வா கதாசித் நாயம் பூத்வா பவிதா வா ந போய அஜோ நித்ய சாஸ்வதோயம் புராணோ ந ஹனியதே ஹனியமானே சரீரே. விளக்கம். ஆத்மா ஒருபோதும் பிறப்பதுமில்லே, இறப்பதுமில்லே. அது ஒருமுறை தோன்றிவிட்டு பிறகு இல்லாமல் போவதுமில்லே. அது பிறப்பற்றது, நித்தியமானது, நிலையானது, புராதனமானது. உடல் கொல்லப்பட்டாலும் அது கொல்லப்படுவதில்லை. 3. இரண்டாவது அத்தியாயம் 47வது ஸ்லோகம். ஸ்லோகம். கர்மணியே வாதிகாரஸ்தே மா பலேஷு கதாசன மா கர்மபலேதுர்பூர்மா தே சங்கோஸ்த்வகர்மணி. விளக்கம். உனக்கு கடமையைச் செய்வதில் மட்டுமே உரிமை உண்டு, அதன் பலன்களில் ஒருபோதும் இல்லை. நீ கர்மப்பலனுக்கு காரணமாக இருக்காதே, கடமையைச் செய்யாமலிருப்பதிலும் உனக்கு பற்று இருக்காதே. 4. இரண்டாவது அத்தியாயம் 56வது ஸ்லோகம். ஸ்லோகம். துக்கேஷ்வனுத்விக்னமனா சுகேஷு விகதஸ்பிரு வீதராகபயக்ரோத ஸ்திததீர்முனிருச்சியதே. விளக்கம். துன்பங்களில் மனம் கலங்காதவனும் இன்பங்களில் ஆசையற்றவனும் பற்று, பயம், கோபம் அற்றவனுமே ஸ்திதப்பிரக்ஞன், மனம் அசைக்கப்படாதவன் என்று அழைக்கப்படுகிறான். 5. மூன்றாவது அத்தியாயம் 37வது ஸ்லோகம். ஸ்லோகம். காம ஏஷ குரோத ஏஷ ரஜோகுண சமுத்பவஃ மகாசனோ மகாபாப்மா வித்யேனமிஹ வைரிணம். விளக்கம். ரஜோகுணத்திலிருந்து உண்டாகும் இந்த காமமே, இந்த கோபமே, இது பெரும் பசி கொண்டது, பெரும் பாவகாரணியானது. இதை இவ்வுலகில் எதிரி என்று அறிவாயாக. 6. நான்காவது அத்தியாயம் 7வது ஸ்லோகம். ஸ்லோகம். யதா யதா ஹி தர்மசிய கிளானிர்பவதி பாரத அப்யுத்தானமதர்மசிய ததாத்மானம் ஸ்ருஜாம்யஹம். விளக்கம். ஓ பாரதா, அர்ஜுனா, எப்பொழுதெல்லாம் தர்மத்திற்கு இழப்பு ஏற்படுகிறதோ, எப்பொழுதெல்லாம் அதர்மம் தலை தூக்குகிறதோ, அப்பொழுதெல்லாம் நான் என்னை வெளிப்படுத்திக் கொள்கிறேன். 7. நான்காவது அத்தியாயம் 9வது ஸ்லோகம். ஸ்லோகம். ஜன்ம கர்ம சமே திவ்யமேவம் யோ வேத்தி தத்வத் தியக்த்வா தேஹம் புனர்ஜன்ம நைதி மாமேதி சோர்ஜுன. விளக்கம். ஓ அர்ஜுனா, எனது பிறப்பும் செயல்களும் தெய்வீகமானவை என்று எவன் உண்மையாக அறிகிறானோ அவன் உடலை துறந்த பிறகு மீண்டும் பிறவி எடுப்பதில்லை, என்னையே அடைகிறான். 8. ஏழாவது அத்தியாயம் 7வது ஸ்லோகம். ஸ்லோகம். மத்த பரதரம் நானியத் கிஞ்சிதஸ்தி தனஞ்சய மயி சர்வமிதம் புரோதம் சூத்ரே மணிகணா இவ. விளக்கம். ஓ தனஞ்சயா அர்ஜுனா, என்னை விட மேலான ஒரு பொருள் எதுவுமில்லை. நூலில் மணிகள் கோர்க்கப்பட்டிருப்பதைப் போல இந்த உலகம் அனைத்தும் என்னிடத்திலேயே கோர்க்கப்பட்டுள்ளது. 9. ஏழாவது அத்தியாயம் 19வது ஸ்லோகம். ஸ்லோகம். பஹூனாம் ஜன்ம நாமந்தே ஜானவான்மாம் பிரபதியதே வாசுதேவ சர்வமிதி ச மகாத்மா சுதுர்லஃபஃப். விளக்கம். பல பிறவிகளுக்குப் பிறகு ஞானமடைந்தவன் வாசுதேவனே அனைத்தும் என்று என்னைச் சரணடைகிறான். அத்தகைய மகாத்மா மிகவும் அரியவன். 10. ஒன்பதாவது அத்தியாயம் 27வது ஸ்லோகம். ஸ்லோகம். யத்கரோஷி யதஸ்நாசி யஜ்ஜுஃபோஷி ததாசி யத் யத்தபஸ்யசி கௌந்தேய தத்குருஷ்வ மதர்ப்பணம். விளக்கம். ஓ குந்தியின் மகனே அர்ஜுனா, நீ எதைச் செய்கிறாயோ, எதை உண்கிறாயோ, எதை ஹோமம் செய்கிறாயோ, எதை தானம் செய்கிறாயோ, எந்த தவம் செய்கிறாயோ, அத்தனையையும் எனக்கு அர்ப்பணம் செய்வாயாக. 11. 10வது அத்தியாயம் 8வது ஸ்லோகம். ஸ்லோகம். அஹம் சர்வசிய பிரபவோ மத்த சர்வம் பிரவர்த்ததே இதி மத்வா பஜந்தே மாம் புதா பாவசமன்விதாஃப். விளக்கம். நான் அனைத்து உலகங்களுக்கும் தோற்றுவாய். என்னிடமிருந்தே அனைத்தும் வெளிப்படுகின்றன. இதை அறிந்து ஞானிகள் பாவனையுடன் என்னை வழிபடுகிறார்கள். 12. 12வது அத்தியாயம் 9வது ஸ்லோகம். ஸ்லோகம். அத சித்தாம் சமாதாத்தும் ந சக்னோஷி மயி ஸ்திரம் அப்யாசயோகேன ததோ மாமிச்சாப்தும் தனஞ்சய. விளக்கம். ஓ தனஞ்சயா அர்ஜுனா, எனது மனதை என்னிடத்திலேயே நிலையாக நிலைநிறுத்த உன்னால் முடியவில்லையென்றால் அப்பியாச யோகத்தின் மூலம் என்னை அடைய முயற்சி செய்வாயாக. 13. 12வது அத்தியாயம் 12வது ஸ்லோகம். ஸ்லோகம். ஸ்ரேயோ ஹி ஜானமப்யாசாத் நானாத்யானம் விசிஷ்யதே தியானாத் கர்மபலத்யாகஸ் தியாகாச்சாந்தரனந்தரம். விளக்கம். அப்பியாசத்தை விட ஞானம் சிறந்தது. ஞானத்தை விட தியானம் சிறந்தது.
தியானத்தை விட கர்ம பலனை தியாகம் செய்வது சிறந்தது. தியாகத்தால் உடனடியாக சாந்தி கிடைக்கும். 14. 18வது அத்தியாயம் 66வது ஸ்லோகம். ஸ்லோகம் சர்வதர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் விரஜ அஹம் த்வா சர்வபாபேப்யோ மோக்ஷயிஷ்யாமி மா சுசஃப். விளக்கம்: எல்லா தர்மங்களையும் கைவிட்டு என்னொருவனையே சரணடைவாயாக. நான் உன்னை எல்லா பாவங்களிலிருந்தும் விடுவிப்பேன். கவலைப்படாதே. 15. 18வது அத்தியாயம் 78வது ஸ்லோகம். கீதையின் கடைசி ஸ்லோகம் சோகஸ்மைலி. ஸ்லோகம்: யத்ர யோகேஸ்வரஃப கிருஷ்ணோ யத்ர பார்த்தோ தனுர்தரஃப் தத்ர ஸ்ரீர்விஜயோ பூதிர்த்ருவா நீதிர்மதிர்ம. விளக்கம்: எங்கே யோகங்களுக்கு ஈஸ்வரனான கிருஷ்ணன் இருக்கிறாரோ, எங்கே வில்லாளியான பார்த்தன் அர்ஜுனன் இருக்கிறானோ, அங்கே செல்வம், வெற்றி, ஐஸ்வர்யம், உறுதியான நீதி இருக்கும் என்பது என் திடமான கருத்து. இந்த ஸ்லோகங்கள் உங்களுக்கு உதவியாக இருக்கும் என்று நம்புகிறேன்.